நம்ம வாழப்பாடியில் என்ன பண்ணாங்கன்னா, மஞ்சள் பை விழிப்புணர்வு மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் அகற்றினாங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் பேரூராட்சியில் பேரூராட்சி மன்ற தலைவர் கவிதா சக்கரவர்த்தி அவர்கள் தலைமையில் சேலம் மாவட்ட உதவி இயக்குனர் ராஜசேகரன் கலந்து கொண்டு மஞ்சப்பை விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்று பின்னர் பேரணியாக சென்று வாழப்பாடி பேரூராட்சி பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றினர். இதில் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மாணவர் அணி அமைப்பாளர் முனைவர் சீனிவாசன், மாவட்ட துணை அமைப்பாளர் ரேவதி மாதேஸ்வரன், ஒன்றிய துணைச் செயலாளர் குறிச்சி பெரியசாமி, மாவட்ட பிரதிநிதி வீரேந்திர துரை, வாழப்பாடி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கலைஞர் புகழ், குறிச்சி ஜெயபிரகாஷ், சாந்தகுமாரி, சரவணன், ரஞ்சித்குமார், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் கோபிநாத் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நல்ல குடிமகனாகவும் பூமியில் பொறுப்புள்ள குடிமகனாகவும் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை தவிர்த்து பிளாஸ்டிக் கரண்டிகள், முட்கரண்டிகள், பிளாஸ்டிக் உறிஞ்சுக்குழல்கள் ஆகியவற்றை உபயோகிக்க மாட்டேன். நான் பிளாஸ்டிக் தாள்களால் சுற்றப்பட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை வாங்க மாட்டேன். நான் பிளாஸ்டிக்கினால் சுற்றப்பட்ட பரிசுகள் மற்றும் பூங்கொத்துகளை ஏற்க மாட்டேன். நான் துணிப்பை மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சுற்றுச்சூழலுக்கு உகந்த கரண்டிகள், முட்கரண்டிகள், உறிஞ்சு குழல்கள் மற்றும் பாத்திரங்களையே எப்பொழுதும் உபயோகிப்பேன். வீட்டு கழிவுகளை மறுசுழற்சி செய்வதற்கும் அகற்றுவதற்கும் தரம் பிரிப்பேன். ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை தவிர்ப்பது குறித்து நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
பேசுகிற மொழியை நாம் வந்து நடைமுறைக்கு அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறோம். ஸோ அதனால் தமிழக அரசினுடைய முன்னெடுப்புக்கு தமிழக மக்கள் நாமெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஒரு திட்டத்தை வந்து சரியாக பயன்படுத்த முடியும். அந்த திட்டத்தை இன்னைக்கு வந்து குறிப்பாக ஏடி சார் அவர்கள் வாழப்பாடி பேரூராட்சியில் பேரூராட்சி தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள், அலுவலர்கள் மத்தியில் இதை முன்னெடுத்திருக்காங்க. இது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஒத்துழைப்பு ஒவ்வொருத்தருக்கும் வேணும். நாம் ஒவ்வொருத்தரும் இந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும்னு நம்ம மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து நம்ம குடும்பத்துக்கு போவோம், நம்ம குடும்பத்திலிருந்து இந்த வாழப்பாடி பேரூராட்சிக்கு போவோம். ஒரு பேரூராட்சி போனால் சேலம் மாவட்டத்தில் ஒவ்வொருத்தரும் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தமிழகத்தில் பிளாஸ்டிக் இல்லா தமிழகத்தை உருவாக்குவதற்கு தலைவர் தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு திட்டமும் சிறப்பாக இருக்கிற மாதிரி இந்த திட்டமும் மிகப்பெரிய முன்னெடுப்பாக இருக்குங்கிறத சொல்லி இத்தகைய அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் பை மஞ்சள் பை கொஞ்சம் அப்படியே இடம் விடுங்கம்மா, கொஞ்சம் இடம் விடுங்க, அது பின்னாடி.
மேடம் இருங்க ஒரு நிமிஷம், நான் காமிக்கிறேன், அப்புறமேல. கோபி வாப்பா. ஆ அப்படியே பிடிங்க எல்லாத்தையும். அப்படியே பிடிங்க. நீங்க அப்படியே பாருங்க. ஆ கூப்பிட்டு நாலு பேர்த்த கொடுக்கலாம். ரயில்வே கேட்டு போட்டுருக்கு, அப்படியே போங்க.
கடையை சேர்த்து கவர் பண்ணுங்க. அப்படியே
கடை பின்னாடி கொடுத்துக்கலாம். கொடுத்துக்கலாம் சார்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
வரும்போது பைப் கொண்டு வரோம்.
வாங்க வாங்க எல்லாம்.
ஓகே.